வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்றைய நாள் எப்படி? பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலே இருக்கிறோம். சனிக்கிழமை தினம். சப்தமி தேதி பார்த்தீங்கன்னா இன்று காலை எட்டு நா எட்டு இருபத்தி நாலு வரை, அதன் பிறகு அஷ்டமி தேதி. யோகம் அதிகண்டம், கரணம் பவகரணம், தனிய நாள் என்று குறிப்பிடப்படுகிறது. மேலே ந நல்ல நேரம் என்று சொல்ல வரும் பொழுது குரு ஓரை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை காலை, சுக்கிர ஓரை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, புதன் ஓரை பதினோரு முதல் மணி முதல் பன்னெண்டு வரை பன்னெண்டு மணி வரை, சந்திர ஓரை பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, ராகு காலம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, யமகண்டம் ஒன்றரை டு மூன்றரை மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு டு ஏழு முப்பது. இதிலே நல்ல நேரமாக எடுத்துக்கொள்வது இந்த குரு ஓரையும் சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை என்று சொன்னேன் அல்லவா, அந்த நேரத்தை தாங்கள் நற்காரியங்களை நற்செயல்களை செயல்படுத்துவதிலே இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.